ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு விடிவு காலம் வரப்போது, யாரும் இதை தவற விடாதீங்க. பொதுவாகவே இந்த குரு பயிற்சி விருச்சக ராசிக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இப்போ குரு பகவான் நேர் ஏழாம் இடமான ரிஷபத்திலிருந்து விருச்சக ராசியை பார்த்துட்ருக்கு. பட் இருந்தாலுமே கூட கேதுவின் தொடர்பு, கேது வந்து கன்னி ராசியிலிருந்து முன்பின் மூன்றாம் பார்வைன்ற விஷயத்தில் ஜென்ம ராசியான விருச்சகத்தை கட்டுப்படுத்துறதுனால மனக்குழப்பமும் கவலையும் மனதளவில் நிரம்பி இருக்கிறதுனால அவங்களால தெளிவாக ஒரு முடிவெடுக்க முடியலை. ஆனால் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கூட அது தானாகவே சில சூழ்நிலைகளில் சரியாயிட்டிருக்கும். சரிங்களா? இப்போது உங்கள் ராசிக்கு தனாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்ததுனால உங்களுக்கு சில சில விஷயங்கள் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி தான தர்மங்கள்னே அதிகம் செஞ்சுருப்பீங்க. சரி, உங்களால் முடிஞ்சது. நீங்கள் பெருசாக வாரி வழங்கலைனாலும் கூட உங்ககிட்ட உள்ளதில் ஒரு பகுதியை கொடுக்கக்கூடிய அந்த மனநிலை இருந்திருக்கும். பட் இப்போ குரு பகவான் எட்டாம் இடமான மிதுன ராசிக்குள் சென்று தன்னுடைய வீடு, அதாவது தனுஷ ராசியை தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்க்கறது, தனஸ்தானம் வலுப்பெறதுனால விருச்சக ராசி தயவு செய்து தவற விடாதீங்க. இது ஒரு பொன்னான நேரம். உங்களுடைய முயற்சியும் செயல்பாடும் பணத்தின் மீது இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு இங்கே சேமிக்க முடியும். நல்ல வழியிலேயே, எப்படி நல்ல வழியிலே உங்கள் உழைப்பினாலவே. சரிங்களா? கடின உழைப்பு, அதன் மூலம் நல்ல பொருளாதாரத்தை இங்கே சேர்க்க முடியும். தனாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துறதுனால நிச்சயமாக உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்களுடைய எண்ணங்கள், நீண்ட நாளாக கனவு, நீண்ட நாளாக விஷயம்ன்ற மாதிரி அந்த யோசனையை இப்போ செயல்படுத்தும் போது விருச்சக ராசி மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஏன்னா குரு பகவான் உங்களை நல்ல விதத்திலேயே அந்த வருமானத்தை உண்டு பண்ணுவார். குடும்பம் அமையிறது, குடும்பத்தினால் நல்ல வருமானம் ஏற்படுறது, குடும்பத்தின் ஒத்துழைப்பு, பேச்சாற்றல், பேச்சுத்திறன், பேச்சினாலே சம்பாதிக்கிறது, புரோக்கரேஜு, ஏஜென்சி, இந்த கமிஷன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள், இந்த பேச்சையே மூலதனமாக கொண்டுட்டு இருக்கக்கூடிய அந்த தொழில்களில் விருச்சக ராசி இப்போ பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், அற்புதமாக இருக்கும். அவங்க நம்பிக்கையோடு அடுத்தடுத்த அடிகளையும் முயற்சியும் எடுத்து வச்சாலே போதும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா கேதுவின் தொடர்பு இருந்ததுனால கடந்த காலகட்டம் பொன்னான வாய்ப்பு, குரு பார்வை இருந்தும் கூட பெரிய அளவுக்கு உங்களுக்கு அது பலம் தரலை, அது பெரிய மாற்றத்தை கொடுக்கல. பட் இப்போ கேது நகர்வு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும், அது நல்ல வளர்ச்சியையும் கொடுக்கும். அதே சமயம் குரு வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கும்போது தனம் கண்டிப்பாக வரும். கடன்லேருந்து முற்றிலுமாக விலகி வர்றதுக்கான வாய்ப்பு கட்டாயமாக இப்போ உண்டு. அதனால் கிடைக்கிற வாய்ப்பையும் சரி, கிடைக்கின்ற அந்த ஒரு வாய்ப்பை தவற விடாமல் விருச்சக ராசி பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை சார்ந்து கட்டாயமாக உங்களுக்கு வாய்ப்பு தேடி வரும். அதை தயவு செய்து தவற விட்டுறாதீங்க. ஈகோ பார்க்குறத குறைச்சிக்குங்க. உங்களுக்கு தேவை காரியம் முடியணும், வீரியம் கிடையாது. கோவப்படுறதுனால உங்களுக்கு பத்து காசு கூட பிரயோஜனம் இருக்காது. தயவு செய்து கோவத்தை மூட்டை கட்டி வச்சுட்டு வேலையில் கவனம் செலுத்துங்க, செய்யும் செயலில் கவனம் செலுத்துங்க. வேலைக்காக முயற்சிக்கிறவங்களுக்கு நிச்சயம் இனி நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்கிற வேலையை எடுத்து செய்யுங்க. முடிஞ்ச வரைக்குமே கூட உங்களுடைய முன்னேற்றத்தில் கவனம் இருக்கட்டும். உழைப்பை நீங்கள் முழுமையாக நம்புங்க, நிச்சயம் நல்ல உயர்வு இருக்கும். தன வருமானம் நல்லாயிருக்கும். கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பு வழிகள் அமையும். விருச்சக ராசிக்கு இது ஒரு நல்ல மாற்றத்தை கட்டாயமாக தரும். அதாவது இனி வந்து உங்கள் உங்களுடைய முடிவுகள் ஒரு தெளிவாக இருக்கும் இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம். ஏன்னா கேது ஜென்ம ராசி, நீங்கள் அந்த அந்த தொடர்புன்றது உங்களுக்கு வந்து ஒரு தெளிவை கொடுக்காது, குழப்பத்தை அதிகப்படுத்தியிருக்கும். மனசளவில் வந்து ஒரு நிலையற்ற விஷயம், மற்றவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவங்க என்ன சொல்லிடுவாங்களோ, மற்றவங்க குறை சொல்லிட்டாங்கன்னா நம்மளால் வாழ முடியாதுன்ற ஒரு எண்ணம்லாம் கூட சில விருச்சக ராசிக்கு மனசளவில் இருக்கும். ஏன்னா சந்திரன் வலு விழந்தது தான் விருச்சக ராசி. அப்போ அந்த வலு விழந்த சந்திரன் மனோகாரகன். அவரை கேது கோச்சார கேது தொடர்பு கொள்ளும்போது கட்டாயமாக மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். ஒரு சின்ன விஷயம் உங்களை கலக்கிடும், ஒரு சின்ன விஷயமே உங்களை உங்களுடைய இலக்கை சிதறடிச்சிரும். அதான் உண்மை. அதனால் விருச்சக ராசி இனி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணோட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை.